இஸ்ரேலை சேர்ந்த பாதுகாப்பு படைகள் காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் உள்ள ஒரு முக்கிய மருத்துவமனைக்கு அடியில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் சுரங்கப்பாதையை கண்டுபிடித்துள்ளதாக அறிவித்துள்ளன. இந்த சுரங்கம் கான் யூனிஸ் மருத்துவமனை வளாகத்தின் கீழ் அமைந்துள்ளதாகவும், ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தீவிரவாதிகள் இங்கு தங்கியிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஒருங்கிணைத்ததாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இதுகுறித்த காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் பல அறைகள் கொண்ட ஒரு சிக்கலான அடித்தள அமைப்பு காணப்படுகிறது. இதில் ஆயுதங்கள், உளவு தகவல் பொருட்கள் மற்றும் செயல்பாட்டு உபகரணங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தரப்பில் காசா மருத்துவமனைகளை ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள். இது அப்பாவி பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் என கூறியுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கு இடையிலான போர் கடந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. அந்த தாக்குதலில் இதுவரை இஸ்ரேலை சேர்ந்த ஆயிரத்து இருநூறு பேர் உயிரிழந்தனர், பலர் கடத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் மீது மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அதே சமயம் காசா சுகாதாரத்துறையின் தகவலின்படி இதுவரை ஐம்பத்து நாலாயிரம்க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.